மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற நாமக்கல் கவியின் கூற்று முற்றிலும் உண்மையானது என்று தமிழ்நாட்டு மகளிர் எண்ணும் வகையில் மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி தற்போது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 5000 மகளிர் வங்கிக் கணக்கில் செலுத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழியில் அயராது மக்கள் பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் திமுக வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழு பயிற்சி மாநாட்டை முன்னிட்டு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட அரங்கு பணிகளை வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது விழா மேடையில் வைப்பதற்காக பிரம்மாண்ட பேனர்கள், கட்டவுட்டுகள் எல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். மேலும் முதலமைச்சர் வருகையின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து வேலூர் சரக டிஐஜி தர்மராஜ், திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி ஆகியோருடன் பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து ஆய்வு செய்தார். ஆய்வின் போது திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். வேலூர் மாவட்டம் பெருமுகையில் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் 46 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு தங்கும் விடுதி கட்டப்படுகிறது. இந்த கட்டுமான பணிகளை தமிழக பொதுப்பணி மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். உடன் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், மாநகர மாணவரணி அமைப்பாளர் அருண் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அவர்கள், வெளிமாநில நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சுமார் 46 கோடியில் நவீன வசதிகளுடன் உணவகத்துடன் கூடிய தங்கும் விடுதி கட்டப்படுவதாக தெரிவித்தார்.
1200க்கும் மேற்பட்டிருக்கிற தரைப்பாலங்கள், தரைப்பாலன்றது இன்றைக்கி போட்டதில்லை, அது பிரிட்டிஷ்காரங்காலத்திலேருந்து போட்டது தான் தரைப்பாலம். காசு வேணுவாங்க. இந்த தரைப்பாலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக கிராமத்தையும் நகரத்தையும் இணைக்கிற இடங்களில் தான், ஓடைகள் போன்ற சிற்றாறுகள் போன்ற இடங்களில் தான் கட்டியிருப்பாங்க. முதலமைச்சர் அவர்கள் இந்த வந்த உடனே சொன்னார், இந்த காசு என்று சொல்லப்படுகின்ற இந்த தரைப்பாலங்களை எல்லாம் மேல்மட்ட பாலமாக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் ஏறத்தாழ 1100 பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டுவிட்டது தமிழ்நாட்டில்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சட்டப்பேரவை தொகுதியில் ரூபாய் 99 கோடியில் புறவழிச்சாலை திட்டப் பணிகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை மூலம் கோலாந்தாங்கல் முதல் மண்மலை வரை புறவழிச்சாலை, தண்டராம்பட்டு பகுதியில் ரூபாய் 45 கோடி செலவில் புறவழிச்சாலை திட்டம், கீழ் சிறுபாக்கம் மேல் சிறுபாக்கத்திற்கு ரூபாய் 11 கோடியில் புறவழிச்சாலை திட்டம் செயல்படுத்துதல் போன்ற பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமை வகித்தார். சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி முன்னிலை வகித்தார். தொகுதி எம்எல்ஏ மூப்பேகிரி வரவேற்றார். முன்னதாக செங்கம் தோக்கவாடி பகுதியில் செய்யாற்றின் குறுக்கே ரூபாய் 7 கோடியில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் திறந்து வைத்தார். திமுக வடக்கு மண்டல பாக முகவர்கள் பயிற்சி மாநாடு திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடியில் மாநாட்டிற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகளை கழக வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் ரோட் ஷோ நடைபெறும் சாலைகள் உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்வின் போது சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், கிரி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் பள்ளிப்பட்டில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நபார்ட் திட்டத்தின் கீழ் 79 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 8.152 கிலோமீட்டர் தொலைவிற்கு புறவழிச்சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. தொடக்க நிகழ்ச்சியில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். முன்னதாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு கருவிகள் வைப்பதற்காக 5 கோடியே 67 லட்சம் மதிப்பீட்டில் சேமிப்பு கிடங்கு அமைப்பதற்கான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த புதிய மாவட்டத்தில்
இங்கே என்னென்ன சாலைகள் இருக்கிறதோ இது இந்த 5 ஆண்டு காலத்தில் எல்லா சாலையும் நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம், விரிவுபடுத்தியிருக்கிறோம். ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுன்றது வேறு, ஒய்டனிங் பண்ணுறது வேறு. ஆக இரண்டும் சேர்ந்து எல்லா மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை, மாநில சாலைகள் இவைகள் அனைத்தையும் வந்து இங்கே நாங்கள் செஞ்சுருக்கிறோம். பொதுவாக இந்த மாவட்டம் ஒரு பெக்குலரான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 4 தொகுதி இருக்கிறது. ஒன்று ஆம்பூர், மற்றொன்று வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் திமுக வடக்கு மண்டல பாக முகவர்கள் பயிற்சி மாநாட்டிற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகளை வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி, வில்வநாதன், கிரி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், அரசு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. ஜோலார்பேட்டையில் அனைத்து துறை அதிகாரிகளிடம் தடையில்லா சான்றிதழ் பெற்று பயிற்சி மாநாடு நடைபெறவுள்ளது என்றார். வடக்கு மண்டலத்தில் உள்ள 47 சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த 1,50,000 BLA2, BLC, BDA நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர் என்றும், மாநாட்டில் பங்கேற்க உள்ளவர்களுக்கு சிற்றுண்டி, குடிநீர், வாகன நிறுத்தம், கழிவறை, தற்காலிக மருத்துவமனை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் விரிவாக செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், அதிமுக கூட்டணி மனரீதியாக பொருந்தாத கூட்டணியாக உள்ளது என்று கூறினார். மகளிர் உரிமைத் தொகை குறித்த எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனத்திற்கு சட்டமன்றத்தில் பதிலளிப்பேன் என்றும் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார்.
அதனால் 6 லட்சம் தண்ணீர் பாட்டில் வந்து இந்த 1.5 லட்சம் பேர் பயன்படுத்துவதற்காக அந்தந்த பாக்ஸில் வச்சுருக்கிறோம். இது நேரடியாக கிடையாது, தொகுதி வாரியாக போடப்பட்டிருக்கிற பாக்ஸ். வருவலுக்கு சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒரு ஒரு பேக்கில் நாளைக்கு பார்த்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான ஒரு சிறிய உணவு என்ற அடிப்படையில் எல்லாமே இருக்கும். அதில் இந்த வந்திருக்கிற கூட்டத்திற்கு கழிப்பிட வசதி செய்யணுன்றதுக்காக 400 மொபைல் டாய்லெட் அதை நான் வந்து எல்லாத்தையும் அது நாங்கள் வந்து ஏற்பாடு வச்சுருக்கிறோம். மருத்துவ வசதி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு தற்காலிக மருத்துவமனையை உருவாக்கினுக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் திமுக வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழு பயிற்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரயில் மூலம் ஜோலார்பேட்டைக்கு சென்றார். அவருக்கு ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் தலைமையில் திமுகவினரும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட வள்ளுவன் நகரில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் 10 ஏக்கர் பரப்பளவில் நவீன மாவட்ட விளையாட்டு வளாகம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த வளாகத்தில் கால்பந்து, ஹாக்கி மைதானம், 400 மீட்டர் தடகள பாதை, கூடைப்பந்து, கைப்பந்து, kabaddi, tennis, badminton, table tennis கோர்ட்டுகள் மற்றும் நவீன உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் வள்ளுவர் நகரில் நடைபெற்று வரும் மாவட்ட விளையாட்டு வளாக கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். அப்போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் உடனிருந்தார். ஜோலார்பேட்டையிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தாமலேரி முத்தூரைச் சேர்ந்த அரசு திட்டங்களில் பயனடைந்த பயனாளி மேகலா இல்லத்திற்கு சென்றார். அப்போது மேகலாவிடம் மகளிர் உரிமைத் தொகை வந்ததா என்றும் அரசின் மூலம் கிடைக்கும் பிற நலத்திட்டங்கள் குறித்தும் முதலமைச்சர் கேட்டறிந்தார். அப்போது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதன் மூலம் குழந்தைகளின் பள்ளிச் செலவுகளுக்கு மிகவும் உபயோகமாக இருப்பதாகவும் தனது மகளுக்கு அரசின் மடிக்கணினி கிடைத்தது பெரிய பயனாக இருந்ததாகவும் மேகலா மகிழ்ச்சி தெரிவித்தார். மேலும் முன்கூட்டியே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 5000 ரூபாய் வழங்கியதற்கு முதலமைச்சருக்கு மேகலா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மற்ற திட்டங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு? பசங்க படிப்பு
வருது, மாசம் மாசம் 1000 ரூபாய் வருது. பசங்க லேப்டாப் ஒன்று வந்திருக்கு.
அப்படியா? இவ்வளோ கவர்மெண்ட்ல இருந்து இவ்வளோ சலுகை வருதா உங்களுக்கு?
வரதுனால எங்களுக்கு எவ்வளோ உதவி இருக்குது அது. ஆமா.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடியில் திமுக வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழு பயிற்சி மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. 1,50,000 வாக்குச்சாவடி முகவர்கள் பங்கேற்ற இந்த மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வடக்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெல்ல வேண்டும் என்றார். திமுக அரசு செய்துள்ள சாதனைகளால் அடுத்த முறையும் திமுக ஆட்சி அமைவது உறுதி என்றும் திராவிட மாடல் 2.0 ஆட்சி தொடங்கப் போவதாகவும் கூறினார். தமிழ்நாட்டின் நிரந்தர ட்ரெண்ட் கருப்பு சிவப்புதான் என்று குறிப்பிட்ட முதலமைச்சர் 2026 தேர்தலில் திமுக வெற்றி என்பது பல ஆண்டுகளுக்கு ஆய்வாளர்கள் வியந்து பேசக்கூடிய வரலாற்று வெற்றியாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் வடக்கு மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மாநாட்டு பணியினை சிறப்பாக மேற்கொண்டிருப்பதாக முதல்வர் அவர்கள் பாராட்டு தெரிவித்தார்.
வடக்கு மண்டல BLA 2, BLC, BDA வாக்குச்சாவடி குழுவினருக்கான என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சி நிகழ்ச்சி மாநாட்டைப் போல ஏற்பாடு செஞ்சு அசத்தி இருக்கக்கூடிய வடக்கு மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் எதிலும் வல்லவர் எ.வ. வேலு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அவரோடு தோளோடு தோள் நின்ற ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், இயக்கத்தினுடைய முன்னோடிகள், நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
முன்னதாக முதலமைச்சருக்கு வெள்ளி செங்கோலினை வழங்கிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நினைவு பரிசினையும் வழங்கி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்வுகளுக்கு முன்பு ஜோலார்பேட்டையில் இருந்து மாநாட்டு திடலுக்கு செல்லும் வரை பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வழி நெடுகிலும் திமுக தொண்டர்கள், பொதுமக்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு நின்று முதல்வருக்கு பிரம்மாண்டமாக வரவேற்பு அளித்தனர். மகளிர், இளைஞர்கள் அதிகளவில் திரண்டு வந்து முதலமைச்சருக்கு வரவேற்பு கொடுத்தனர். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் மைதானத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெறும் அனைத்துலக வள்ளலார் மாநாட்டை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அப்போது வள்ளலாரின் வாழ்க்கை வரலாற்று ஓவிய கண்காட்சி, மூலிகை கண்காட்சி மற்றும் சித்த மருத்துவ முகாமையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். தொடர்ந்து கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சர்வதேச மையத்தின் முடிவுற்ற கட்டுமான பணிகளை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த முதலமைச்சர் விருதுகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் MRK Panneerselvam, PK Sekarbabu உள்ளிட்டோர் கலந்து கொண்ட நிலையில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் பங்கேற்றார். சென்னை ராஜீவ்காந்தி சாலை மற்றும் சர்தார் பட்டேல் சாலையை இணைக்கும் மத்திய கைலாஷ் சந்திப்பில் 60.68 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டதன் மூலம் ராஜீவ்காந்தி சாலை, கிண்டி, அடையாறு, மத்திய கைலாஷ் ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு பொதுமக்களின் பயண நேரமும் குறையும். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்ட நிலையில் அமைச்சர்கள் MRK Panneerselvam, மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர்.